Pavniக்கு காலில் அடிபட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ண வேண்டிய Amir வந்து கிண்டல் அடித்து சிரித்ததுனால Pavni வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. பிக் பாஸ்க்கு அப்புறம் சின்ன திரையில் பிரபலமான ஜோடி அப்படின்னா Amir மற்றும் Pavni இவங்களை தாங்க சொல்லணும். பிபி ஜோடிகளில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பிபி ஜோடிகளை பொறுத்தளவில் ஒவ்வொரு வாரமுமே ஒவ்வொரு ரவுண்டு வந்து போயிட்டுருக்கும். கிளாசிக், லவ் ப்ரப்போசல் அப்படின்னு சொல்லி நிறைய ரவுண்டு வந்து போயிட்டுருக்கும். அந்த வரிசையில் இந்த வாரம் வந்து வெட்டிங் ரவுண்டு வந்து போயிட்டு இருந்துச்சு. வெட்டிங் ரவுண்ட் அப்படின்னாலே சொல்லவே வேணாம். Amir Pavni வந்து ஆல்ரெடி லவ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் லவ் ப்ரப்போசல்லாம் வித்தியாசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெட்டிங் ரவுண்ட் அப்படிங்கிறதுனால சுவாரஸ்யம் வந்து கொஞ்சம் அதிகமாச்சு. அதே போலவே Amir மற்றும் Pavni வந்து இந்த வாரம் ரசிகர்களுக்கு வந்து ஒரு செம ட்ரீட் வந்து கொடுத்துருந்தாங்க. Amir வந்து Pavni கழுத்தில் இந்து முறைப்படி தாலி கட்டுற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த வாரம் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரீலாக தான் நடந்திருக்கு, ரியலாக நடந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து Pavniக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து Pavniக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது Amir வந்து முந்திக்கிட்டு போஸ்ட் வந்து போட்டிருந்தார் இல்லையா? இந்த டைம் வந்து Pavni வந்து கொஞ்சம் முந்திக்கிட்டாங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரைனிங்லாம் போவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து Pavniக்கு ஏதாச்சும் கையில் அடிபடும், காலில் அடிபடும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும். அதே போல் தான் இந்த வாரமும் Pavni காலில் வந்து அடிபட்டிருக்கு. ஒருவேளை அடுத்த வாரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி Amir ஃபீல் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு Pavni வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. கவலைப்படாதீங்க Amir, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னே Amir வந்து சிரிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. இதை பார்த்த உடனே Pavni வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி முகம் பழுத்துரும் சார், எனக்காக ஃபீல் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபீல் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்களில் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.